அன்புள்ள நண்பர்களே வணக்கம். நான் shivaratri க்கு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது பாருங்க ஒரு அன்பர் திடீர்னு ஃபோன் பண்ணி shivaratri யை பற்றியே பேசினார். சரின்ட்டு நானும் அதை பற்றி யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கேட்டு பார்த்தேன், அது ரொம்ப ஒரு அருமையாக இருந்தது. அதனால் நண்பர்களே, கடவுள் shivan என்ன சொல்ல விரும்பினாரோ அதை என் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேரத்து அது மாதிரி ராத்திரில வந்து ரகசியமா உனக்கு தரிசனம் கொடுக்குறாரான்னு கேக்குறேன். விடிய விடிய என்ன அர்த்தம்னு கேக்குறேன். ராத்திரில அவர் வராரு, பகல்ல வராம எதுக்கு ராத்திரில வராரு shivan?
ம். அது டெவலப் பண்ணதுக்கு தான் அந்த இது கோச்சாரம் பண்ணி இழுக்கிறது ஃபுல்லா.
வருஷம் ஒரு தடவை என்னத்துக்கு வராரு? அப்புறம் போயிடுவாரா?
அப்படி சொல்லி.
அப்புறம் இருக்க மாட்டாரா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நம்ம வீட்டுல மின்சாரம் இருக்குன்னா வருஷம் பூரா மின்சாரம் வருதா இல்லையா?
ஆமா, வந்துட்டு தான் இருக்கு.
ஒரு நாளைக்கு மின்சாரம் கொடுக்குறோம், அப்புறமா கட் பண்ணிடுறேன்னா ஒத்துக்குவீங்களா?
அது எப்படி முடியும்? அப்புறம் எப்படி சமைக்கிறது என்ன?
அதே மாதிரிதான் எப்பயுமே shivan உனக்கு பவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
Okay okay okay.
நான் பேசுறது 100க்கு 100 உண்மை.
ம் ம் ம்.
இப்பவும் உன் கூட தான் இருக்காரு.
இல்ல, அது ஓகே. நீங்க சொல்றது
இப்பவும் உன் கூட தான் இருக்காரு. எல்லாமே இப்ப இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா நீ வந்து அங்க கோயம்புத்தூர் போயிட்டு ஈசாவுக்கு போனாதான் உனக்கு அந்த அருள் கிடைக்கும் நீ நினைக்கிற. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இப்ப நான் ஒரு விளக்கம் சொல்றேன். இப்ப அங்க போறேன்னா எங்க பையன், நான் என்ன சொன்னேன், அங்க போகலாம் வேணாம், நம்ம கொல்லிமலை அடிவாரத்திலே இருக்கிறாப்புல அவர் பேச்சு நல்லா தெளிவா இருக்குது. அங்க போய் கூட ஒரு யோசனை கேட்டா அவருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குதோ அந்த கெப்பாசிட்டி இருக்குண்டா. அவரு அங்க இருக்க பெங்களூர்ல இதே ஈசா இது ஒண்ணு இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்கா.
எல்லாம் வந்து பாருங்க, அதெல்லாம் எங்க போனாலும் எல்லா shivan கோயிலையும் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு நைட்டு வந்து இது shivaratri அன்னைக்கு நைட்டு விடிய விடிய எல்லா shivan கோயிலையும் பிரசாதம் கொடுக்குறாங்க, பஜனை எல்லாம் உண்டு, நடக்கும்.
ம். ஆமா ஆமா
விடிய விடிய உட்காந்து முடிச்சுட்டு உட்காந்து இருப்பாங்க.
ஆமா
ஆனா நம்ம ஒரு முட்டாள் வந்து எங்க போய் உட்காந்துருந்தாலும் அவனுக்கு ஒண்ணுமே ஆக போறல. தரிசனம் கிடைக்க கிடைக்கும் சொல்லிட்டு இருக்க வேண்டியது. அவனாவே என்ன கிடைக்குது என்ன வருதுன்னு என்ன தெரியும் அவனுக்கு?
ஆமா. நீங்க சொல்றது.
இது வரைக்கும் நாம எல்லாம் பக்திமா இருக்குங்க. அவன் என்ன சொல்லி வச்சிருக்கான் ஒரு அடையாளம், இந்த வருஷத்துல இந்த மாசத்துல வர்றாரு, நைட்டுல வர்றாராம், நைட்ல வர்றாரு, நீ முழிச்சுக்கிட்டு இரு, முழிச்சுக்கிட்டே இருந்து அவரு குடுக்குற வரத்தை வாங்கிக்க, அவர் பவரை வாங்கிக்க அப்படிங்கிறான்.
ம் ம் ம். சொல்லுங்க சொல்லுங்க, புரியுது.
அது மாதிரி ஒரு ஒரு அது வந்து ஆரம்பத்துல அது வந்து எப்ப தெரியுமா 4000 வருஷம் முன்னாடி சொல்லி வச்சிருக்கான் அப்படி.
ம்.
அப்ப இருந்த சூழ்நிலைக்கு அது ஓரளவுக்கு பொருத்தமா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப எப்படி நீ தூக்க முடிக்க முடியுமா? ஏதோ ஒரு மணி நேரம் தம் கட்டி பார்க்கலாம். 10 மணி தூங்குற 11 மணிக்கு தம் கட்டுவ. அப்புறம் அப்படியே தூக்கம் சுத்தமா சுத்தாதா?
ம்.
தூக்கம் வருமா வராதா?
தூக்கம் வரும்.
இப்ப ஒரு மனுஷனுக்கு தூக்கம் நிறைய பேர் தூக்கம் வரலங்கிறான், தூக்கம் வராம அவஸ்தைப்படுறான். நீ தூக்கம் வர்றதை நீ கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்குற, என்ன நீ இத வர வாங்க போற? அவர்கிட்ட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு என்ன சாதிக்க போற?
அது இல்ல. ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், டெய்லி ஏன்னா நீ நைட்டு நல்லா தூங்குடா, 9 மணி 10 மணி தூங்கி தொலைடா, தூங்கி 3 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ற அப்படின்னாக்க, நைட்டு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் செல்லு பார்த்துட்டு உட்காந்துருக்கான்.
ஆ. ம் ம் ம்.
செல்லு பார்த்துக்கிட்டு அப்புறம் காலையில 9 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கான்.
ஆ ஆ. ஆமா ஆமா. ஆ.
நாசமா போறதுக்கு, அழிஞ்சு போறதுக்கு, கழிவு காலமா இருக்கு.
ஆமா ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
நீ நல்லா தூங்கு, முன்னீரோட நல்லா 10 மணிக்கு தூங்கிரு, ஒரு 4 மணி 5 மணி எழுந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்றா அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்றான், ஒரு 2 மணி வரைக்கும் செல்லு பார்த்துக்கிட்டு காலையில 9 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கான்.
ம் ம்.
அப்புறம் இன்னைக்கு மட்டும் இப்ப தினம் தான் முடிச்சிட்டு இருக்கான் அவன், தினம் தான் 2 மணி நேரம் 3 மணி வரைக்கும் முடிச்சுட்டு தான் இருக்கான் செல்லு பார்த்துட்டு.
ஆமா. ம்.
அப்படிங்கும்போது அப்ப அந்த அருள் கிடைக்காதா? shivaratri யில மட்டும் தான் அவங்க முடிச்சுட்டு தான் அருள் கிடைக்குதான்னு கேக்குறேன்.
அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல, எல்லா பொழுதும் இறைவன் கொடுத்தது.
எல்லாம் ஒவ்வொரு முன்னாடியும் அவர் கூட தான் இருக்கா, நமக்கு தெரியல.
ஆமா ஆமா. நீங்க
அதுதான் அப்ப இவரு பட்டினத்தார் சுவாமி சொல்லிட்டாரு, சிற்றம்பலம் சிவனும் அருகிருக்க வெற்றம்பலம் தேடி விட்டாங்கிறாரு.
ம் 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 ம்.
தேடி விட்டான். ஆமா, கர்ம வினைகள் நிறைய தப்பு தப்பா செஞ்சு என்ன செய்யறேன்னு தெரியாம செஞ்சு எதுவுமே செஞ்சு தப்பு தப்பா செஞ்சு கணக்கு வழக்கு ஏத்தி விட்டுட்டான்.
ஆமா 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 ஆமா.
சிக்கலா போய் கிடக்குது.
இல்ல நம்மளுது இப்ப நம்ம கொல்லிமலை அடியோரத்துல ஒரு 5 ஏக்கரா இருக்குது. இங்க ஒரு இவரு இருக்கிற பிள்ளையாட்டுக்குது. எனக்கு ஒரு திருப்தியா பரவாயில்ல, இங்க பக்கத்திலே இருக்கிற பிள்ளையாட்டுக்குது, எனக்கு ஒரு திருப்தி.
ம். ம்.
இப்ப நீ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. நான் என்ன பண்ண, உன் சேனல் ஒரு மாசம்
உங்களுக்கு எது சரியா தோணுதோ செய்யுங்க.
இல்ல ஒரு மாசம்.
நான் சொல்ற விரதம் சொல்றேன் கேட்டுங்க எப்படின்ட்டு. shivaratri அன்னைக்கு எங்கேயும் நீங்க போக வேண்டியதே இல்லை. இப்ப கோயிலுக்கு போனா கூட பஜனை பாடிட்டு ஒரே குழப்பமா கரையம்னு கிடக்கும். வீட்லயே அமைதியா நீங்க பாட்டுக்கு இருக்கலாம்.
Okay okay right.
இப்ப காலையில எந்திரிக்கிறீங்க, 6 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு ஒரு 100 தடவை ஓம் நம சிவாய சொல்லுங்க, அழகா சொல்லுங்க.
ம் ம் ம்
100 தடவை சொல்லுங்க, 200 உங்களால எவ்வளவு முடியுமோ சொல்லுங்கிறேன். நீங்க ஒன்றும் கட்டாயப்படுத்தி 1000 தடவை சொல்றோம், அதெல்லாம் தப்பு. ஒரு 50 தடவை சொல்லு, அழகா சொல்லு, கொஞ்சம் சவுண்டா சொல்லு, அழகா சொல்லு, அழகா சொல்லி அந்த ஓசையாவே மாறு.
ம்
ஓம் நம சிவாயன்னு சொல்லு.
ம்
சொல்லிட்டு ஒரு 50 தடவை உனக்கு எவ்வளவு முடியுதோ சொல்லு. சொல்லிட்டு அந்த ஓசையை நல்லா கவனிச்சுக்கிட்டே சொல்லு.
ம்
இந்த ஓசையா மாறு.
ம் ம் ம்
ஒரு ஒரு ரொம்ப ஒரு பரவசமா, அதாவது ஒரு மனப்பூர்வமா சொல்லு, நல்லா ராகமா நல்லா ஓசையை எழுப்பு. ஓம் நம சிவாயன்னு சொல்லு, ஒரு பக்தியோட சொல்லு.
ம்.
எவ்வளவு அழகா சொல்லணுமோ நல்லா சொல்லு. சொல்லிட்டு அந்த ஓசையாவே அப்படி நினைச்சுக்கோ. நினைச்சிட்டு ஒரு 50 தடவை சொல்லு போதும், 100 தடவை சொல்லு, எவ்வளவு முடியுதோ சொல்லு. நல்லா குளிச்சுட்டு சொல்லிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிரு.
நீ பட்னி இருக்க வேண்டாங்கிறேன். பட்னி இல்ல, நீ பட்னி கிடந்து பழக்கம் இருந்தா இருக்கலாம். எடுத்த எடுப்புல வருஷம் பூரா புல்லா சாப்பிடுறான் கசாம்சான் சாப்பிட்டுவிட்டு அன்னைக்கு மட்டும் நான் சாப்பிடாம இருக்குன்னா முடியுமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. உனக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடிஞ்சா சாப்பிட பழக்கம் இருந்தா இரு, இல்லையா ஒரு அரை வயிறு சாப்பிட்டுக்க. காலையில 9 மணிக்கு அரை வயிறு கொஞ்சமா சாப்பிட்டுக்க. ஒரு 2 வாழைப்பழம் சாப்பிடு, ஒரு 4-5 இளநிய வச்சுக்க, ஒரு 2 இளநிய குடிச்சுக்க, கொஞ்சமா சாப்பிட்டுக்க, வாழைப்பழம்னாலும் வச்சுக்க சாப்பிட்டுக்க, ஃபர்ஸ்டா சாப்பிட்டுக்க. அப்ப திருப்பி வந்து 1 மணி 2 மணிக்கு அதே மாதிரி ஒரு அரை வயிறு சாப்பிட்டுக்க. அதே மாதிரி இளநீ 2 குடிச்சிட்டு திருப்பி விரதம் இரு. சாயந்தரம் அதே மாதிரி ஒரு 2 இளநியை குடிச்சுக்கோ, மொத்தம் 6 இளநீ வச்சுக்க. அப்புறம் நைட்டு ஒரு 1 மணி வரைக்கும் முழிச்சிரு. அது எப்படி செய்வே, உனக்கு தூக்கம் வந்தா தூங்கு. இப்போ 9 மணிக்கு தூங்கி கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு திருப்பி ஒரு 11 மணிக்கு எந்திரிச்சுக்கோ, கொஞ்ச நேரம் கழிச்சு. அவன் என்ன சொல்றான், 12 to 1 தான் சிறப்பான நேரங்க. நைட்டு 12 மணிக்கு தான் வர, நடுராத்திரிலாம் வராராம் பாருங்க. நீங்க நினைச்சு பாருங்க, நான் நைட்டு 12 to 1 அப்பதான் ஒரு shivan வந்து தரிசனம் கொடுக்க வராராம். ரொம்ப முக்கியமான அது கேளுங்க, தேசம் அங்க இருக்கிற பேசியிருக்கிறது கேளுங்க. அந்த அம்மா தான் சொல்லுது 12 to 1 அங்கதான் விஷயமே இருக்குதுங்குது. அப்ப என்ன பண்ற, நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டுட்டு நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு 50 தடவை மந்திரம் சொல்லு, 100 தடவை சொல்லு, எவ்வளவு கணக்கெல்லாம் பார்க்கணும், 108 தடவை சொல்லணும், அது தப்பு. உன்னால எவ்வளவு நல்ல ராகமா அழகா சொல்லி, அது ரொம்ப மனப்பூர்வமா சொல்லி சொல்லு. சொல்லிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கோ. பசி எடுக்கும்ல, பசி பழக்கம் இருந்தா பரவாயில்ல, திடீர்னு சாப்பிடாம விட்டா அது எவ்வளவு பாதிக்குமா பாதிக்காது சொல்லுங்க.
இல்லைங்க ஐயா, நம்மளுக்கெல்லாம் பழக்கம் இருக்கு.
சொல்றேன், பழக்கம் இருந்தா இருந்தேன்னு சொல்றேன். பழக்கம் இல்லாதவங்க கொஞ்சம் 6 பேர் சாப்பிட்டுங்க, 2 இளநீ குடிச்சோம் தெம்பாரு. உங்க வேலையெல்லாம் ரொம்ப கடினமான வேலை செய்ய வேண்டாம். உனக்கு சின்ன சின்ன வேலை எந்தெந்த வேலை இருக்குதோ அதெல்லாம் வந்து சந்தோஷமா செய்யி, சரியா?
அன்னைக்கு மட்டும்.
ஆமா, அன்னைக்கு மட்டும் சந்தோஷமா செய்ய. அவரு கூட இருக்காரு நினைச்சுக்கோ. இன்னைக்கு பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறாருல்ல. இப்போ அவன் சொல்ற கணக்குப்படி அன்னைக்கு shivan வந்து பூமிக்கு இறங்கி வந்துட்டார். இவ்வளவு நாள் அவர் வரல, புரியுதா? இவ்வளவு நாள் அவர் சிவனே இல்ல, தோன்றி வரார். shivaratri மட்டும் இங்க வந்துட்டு பூமியை பார்த்துட்டு போயிடுறாரு, அப்படி வச்சுக்கோ. அப்ப வந்திருக்காருல்ல, அப்ப வந்திருக்காருன்னா ஒரு மரியாதை வேணாம்.
ஆமா ஆமா.
அதனால நீ காலைல குளிச்சிரு, 6 மணிக்கெல்லாம் குளிச்சிரு. பச்சை தண்ணியில குளி, சுடு தண்ணி குளிக்காத. நல்லா பச்சை தண்ணியில குளிச்சிரு. 6 மணிக்கு குளிச்சுட்டு நல்லா மந்திரம் சொல்லிட்டு நல்லா 9 மணிக்கு சாப்பிட்டுரு. இடையில நீங்க வேலை செய்யும் போது சந்தோஷமா செய், சரியா செய், சிறப்பா செய். வேலையெல்லாம் ரொம்ப கடினமான வேலை செய்யாது. ஏன்னா அவர் வந்திருக்காரு, அவர் வந்திருக்கும் போது நீ பாட்டு கடினமான வேலை செஞ்சீங்கன்னா அப்புறம் அவர் மறந்துடுவார்.
<laughs>
கடினமான வேலை செய்ய எங்கேயும் அலைய வேணாம், ஒன்றும் கஷ்டமான வேலை செய்ய வேண்டாம். சந்தோஷமா இரு, சந்தோஷமா ஃபர்ஸ்ட் சந்தோஷமா இரு, சந்தோஷமா வேலை செய், சந்தோஷமா தூங்கு, எதுவுமே எல்லாம் சந்தோஷமா செய், சிறப்பா செய், சரியா செய்.
சரி.
அவர் இருக்கிறாரு மறந்துடாது, அவர் பக்கத்துல இருக்காரு இப்போ shivaratri இருக்கிறாரா?
அப்புறம் 9 மணிக்கு ஒரு அரை வயிறு சாப்பிட்டுக்கோ. ஏன்னா நீ விரதம் தான். இப்ப அரை வயிறா இருக்கிறது விரதம் தானே.
ஆமா ஆமா,
அரை வயிறா இருக்கிறது விரதம் தான் ஐயா.
விரதம் தான்.
ஆமா, அது அந்த காலத்துல சொல்லி வச்சான். இப்ப வந்து இப்ப முடியாது உன்னால. நீ தினம் சாப்பிட்டுட்டு வருஷம் பூரா சாப்பிட்டுட்டு இருக்க, திடீர்னு எப்படி ஃபுல்லா நிப்பாட்டினா ரொம்ப எந்திரிக்க முடியாது.
ம்.
அப்புறம்
ஆமா ஆமா.
ரொம்ப பாதிச்சிருங்க.
ஆ
புரியுதா புரியல உங்களுக்கு? பழக்கம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
புரியுது.
உங்களுக்கு விரதம் இருந்து பழக்கம் இருந்துன்னா, அவன் நிறைய பேர் எனக்கு போகணும்னு சொல்றாங்க, நான் விரதம் இருந்திருந்து பழகணுங்க சிறு வயசுல, எனக்கு வந்து ரொம்ப பாதிச்சிருச்சுங்க, வாழ்க்கையே போச்சுங்க அதனால அப்படிங்கிறான்.
ஆ
நான் சொன்னேன், நீ தப்பு தப்பா விரதம் இருக்கிறடா, நான் சொல்ற மாதிரி செய்யுன்னு சொல்லி சரியா விரதம் இருக்க சொல்லி கொடுத்தேன். ஒரு இளநீ வாங்கிட்டு 4 இளநீ வாங்கி வச்சுட்டு குடிச்சிட்டு இளநீ மட்டும் குடிச்சிட்டு சாப்பிடாம ஒரு பொழுதுக்குன்னு சொன்னேன்.
ஆ. இல்லைங்கண்ணா, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க சேனல்ல இங்க ஒரு 20-30 பேர் பார்க்கும் போது உங்க வெரைட்டி புடிச்சிருக்குது. எதுக்கு என்ன காரணம்னு கேளுங்க.
சரிங்க, அதுதாங்க சொல்றேன். அதுதான் நான் பிடிச்சிருக்கோன்னா உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது கவனமா கேளுங்க.
ஆ
அதான் மத்தியானம் 2 இளநீ குடிச்சிட்டு கொஞ்சம் அரை வயிறு கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறோம், வாழைப்பழம் 2 சாப்பிட்டுக்கோ. நான் சாயந்தரமும் அதே மாதிரி 6 மணிக்கு சாப்பிட்டுரு.
ஆ ஆ
6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி அந்த மாதிரி நீ ஒரு மந்திரம் சொல்லு.
ஆ
அவர் நினைச்சுக்கோ, மறந்துடாத, shivan இருக்காரு இருக்காருன்னு நினைச்சுக்கோ. எல்லா வேலையும் சின்ன சின்ன வேலை செய்யு, சந்தோஷமா செய்யு, நல்லா வேலை வேலை செய்யு.
ஆ.
கர்மயோகம் தானே, அவர் கூட இருக்காருன்னு நினைச்சிட்டே வேலை செஞ்சா கர்மயோகம் தானே சொல்ற. அதானே கர்மயோகம், வேற என்ன?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப கர்மயோகம் செய்யற, சந்தோஷமா செய்யற, அவ்வளவுதான்.
ம்
அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு கொஞ்சம் அதே மாதிரி சாப்பிட்டுட்டு கணக்கா சாப்பிட்டுட்டு மந்திரம் சொல்லு.
ம்
ஒரு 100 தடவை 50 தடவை மந்திரம் சொல்ற. சொல்லிட்டு அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் தூக்கம் வந்தா கொஞ்சம் தூங்கிக்கோங்கிறேன்.
ம்
10 எப்படி தூக்கம் வரும், அவசரத்து நேரம் அப்படியே படுத்துக்க. இல்லைன்னா ஒரு அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோ.
ம்
ஒரு 11 மணிக்கு அலாரம் வச்சுன்னா 12 மணிக்கு வச்சா கூட போதும். என்னை பொறுத்த வரைக்கும் 12 மணிக்கு கரெக்டா அலாரம் வச்சு எந்திரிச்சுன்னா திருப்பி நல்லா மூஞ்செல்லாம் கழுவிட்டு குளிக்கணும் குளிச்சுக்கோ, தப்பு இல்லை.
ம்
உனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னா குளிக்கணும் குளிச்சுக்கோ, மூஞ்சி கழுவிட்டு உடனே மந்திரம் சொல்லு.
ம்
1 மணி நேரம் எந்த அளவுக்கு நீ மந்திரம் சொல்ல முடியுமோ, எந்த அளவுக்கு ஒரு இறைவனை நீ நினைக்கணுமோ நினைச்சுக்கோ.
ம்
நான் 1 மணி வரைக்கும் நீ நல்லா தியானம் பண்றனாலும் பண்ணு. உனக்கு என்ன பண்ணணுமோ அவரோட ஒரே கொண்டாட்டம். நீ ஒரு பாட்டை போட்டு யூடியூப்ல shivan பாட்டை போட்டுக்க, என்னமோ சந்தோஷமா இரு.
ம்
நீ பாட்டுக்கு ஒரு அவர் கூட இருக்காரு, உங்க கூட shivan வந்து 12 to 12 to 1 உன் கூடவே இருக்காரு.
ம். ஆமா.
சரியா? அப்ப நீ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, கூடவே இருக்கிறாரு.
ம்
உள்ள shivan பாட்டை போட்டு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் ஆடு குதி பண்ணிக்க, சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
அந்த 12 to 1 ரொம்ப சந்தோஷமா அவர் கூட இருக்காருன்னு நினைச்சுக்கோ. வேற எதுவுமே நினைக்க கூடாது இல்லையா? அவர் இருக்கும்போது வேற ஏதாவது செய்யலாமா?
ம்.
அவர் கூட நீ இருக்கிற.
சரி.
ஆமா, 1 மணி வரைக்கும் இரு, இல்ல 2 மணி வரைக்கும் இரு, தப்பு கிடையாது. உன்னால எவ்வளவு முடியும் 2 மணி வரைக்குமே அது மாதிரி இரு.
ம்
அதுக்கு மேல உனக்கு ரொம்ப களைப்பு அடைஞ்சிட்ட, தூக்கம் வருதுன்னா படுத்து தூங்கிரு.
ம். ஆ ரைட்.
இவ்வளவுதாங்க விரதம்.
இது மாதிரி செஞ்சு பாரு. இது இப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாரு, என்ன ரிசல்ட் வருதுன்னு பாரு.
இல்லைன்னா உங்க சேனல் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கிறேன்.
ம்
பார்த்துட்டு நீங்க சொன்ன மாதிரி நெத்தி புருவத்துல ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஜோதி தெரியுற மாதிரி அப்படியே இது பண்ணி பார்த்த உடனே எனக்கு என்ன பண்ணுச்சு, கண்ணை மூடி மறுநாள் கழிச்சு, ஏற்கனவே திருவண்ணாமலை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்து கடைசியா உன் பாணி பிடிச்சு கண்ணை மூடுனா புள்ளி மாதிரி வெளிச்சம் பயங்கரமா வருது.
ம் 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 கண்ணு கூசுது.
அப்படியே வரும் கூசம். அப்படியே நல்லா உத்து பார்த்தோம்னா வச்சுக்க, அப்படியே அந்த கண்ணு நம்ம கண்ணை மூடுறது அந்த கண்ணு தானாவே திறக்கும். அப்புறம் என்ன பண்ண,
உண்மையில கரெக்டா போனீங்கன்னா உங்களுக்கு கண்ணு பார்க்க முடியாது, அப்படியே கண்ணு கூசும், அந்த அளவுக்கு வெளிச்சம் வரும்.
ஆமா
கண்ணு கூசப்ப ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம், எதுக்கு ஒரு கார் வரும்னு ஃபாஸ்டா, எவ்வளவு கண்ணு கூசு பார்க்க முடியாது அந்த வெளிச்சத்தை.
ஆமா ஆமா ஆமா,
அதே மாதிரிதான் அந்த பிரைட்னஸ் உங்களுக்கு கண்டிப்பா வரும். அது நிறைய பேருக்கு தெரியல, அது நம்ம அதை பத்தி பேசி என்ன பண்றது?
அது கூசமும் என்ன ஆகுதுன்னா அந்த நம்மளோட கண்ணை தானே ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துருந்துட்டு நான் துணி போட்டு கட்டிக்குவேன்.
ம் ம் ம்
துணியை கட்டிக்கிட்டு திரும்பவும் பார்த்தோன்னா அப்படியே வெளிச்சமா அப்படியே மினுக்கிட்டு வரும், அப்படியே ஒளி வரும், அப்புறம் மறையிற மாதிரி வரும், அப்படியே மேகமெல்லாம் வரும். அப்படியே கலர் என்ன கலர் நினைக்கிறேனோ அந்த கலர் அப்படியே அட்டாக் ஆகும்.
ம்
அப்படியே கீழ இருந்து வருவேன். அதாவது ரெட்டு, ஆரஞ்சு, மஞ்சள், எல்லோ, பச்சை இப்படி வந்தா அப்படியே வந்துட்டு வந்துட்டு போவோம்.
ம்
வந்துட்டு போவோம். அது ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எதை தொட்டாலும் எறும்புக்கு, காக்காவுக்கு, மாட்டுக்கு, கீட்டுக்கு எதா இருந்தாலும் நான் வந்து எதா இருந்தாலும் அதுக்கு உண்டான இதை பரிகாரம் செஞ்சுக்கிட்டே வந்துருவேன்.
ம்
மத்தவங்களுக்கு ஏதாச்சும் இல்லாதவங்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டுருவேன். நம்ம குணமே அப்படித்தான்.
ம்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கு. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் எதுக்காக ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, நிறைய நண்பர்கள் இந்த shivaratri யில் திடீர்னு நாள் முழுவதும் பட்டினியாக சாப்பிடாமல் இருந்துக்கிட்டு, பட்டினியாக இருந்துக்கிட்டு விடிய விடிய தூக்கம் முடிச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதே மாதிரி பாருங்கள், விடிய விடிய தூங்கக்கூடாதான், விடிஞ்சதுக்கு அப்புறமும் தூங்கக்கூடாதான், அடுத்த நாள் தான் தூங்கணுமா, அடுத்த நாள் இரவு தான் தூங்கணுமா. பாருங்கள் எப்படிலாம் நம்மளை கொடுமைப்படுத்துகிறாங்க. ஏதோ 4000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க அது மாதிரி ஒரு மாதிரி இருங்கன்னு சொல்லி. அப்போ இருந்த சூழ்நிலைக்கு அது சரியாக இருந்திருக்கலாம், அவங்களால ஈஸியாக அது பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி ஈஸியாக பண்ண முடியுமா? அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. நன்றி நண்பர்களே. நான் மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.